இன்றைய வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல கர்த்தர் சொல்றாரு. இந்த காலங்களிலே அநேக பிள்ளைகள் பெற்றோர்களின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே கிடையாது. தன்னுடைய விருப்பம் போலதான் வாழ்கிறார்கள். இன்றைக்கும் ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் மனமுடைந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். என் பிள்ளைகள் மனம் போல வாழ்கிறார்கள், கட்டுப்பாடு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்களே என்று அழுது ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை என் மகன் கஞ்சாவுக்கும் போதைப் பொருளுக்கும் அடிமையாகிவிட்டானே என்று நீங்கள் மனம் உடைந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி பிரியமானவர்களே, அவர்களை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஒரு பொருத்தனையோடு கர்த்தருடைய பாதத்துல அர்ப்பணித்து நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய உள்ளத்தை நிச்சயம் ஆண்டவர் மாற்றுவார். அவருடைய இரத்தத்தினால கழுவி ஒரு பெரிய இரட்சிப்பை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை மாற்றுவார். உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும்படியாய் செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் பொறுமையாக அவர்களோடு பேசுங்க, அன்பாய் நடவுங்கள். குடும்ப ஜெபத்துல நீங்க பிள்ளைகளை உட்கார வைத்து அவங்களிடத்துல அன்பா நீங்க சொல்லுங்க. அவங்களோட நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்க. அப்படியாக நீங்க செய்யும்போது உங்கள் பிள்ளைகளும் அமைதியாக அவங்களுடைய வார்த்தைகளை பொறுமையாக கேட்டு நிச்சயமாக கீழ்ப்படிவாங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தரும் அவருடைய வாழ்க்கையில செய்வார். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மனம் திரும்புதலை கர்த்தர் நிச்சயமாக கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, நிச்சயம் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுடைய பிள்ளைகளை மனம் திரும்ப செய்து குடும்பமா உங்களை சந்தோஷப்படுத்துவார். அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் நிச்சயமா நிலைநிறுத்துவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வார். ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி. அப்பா, இந்த வேளையிலும் கூட உன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி இந்த வசனத்தினிலே நாங்கள் கேட்கிறோம். அப்பா, இந்த நாளிலும் கூட பிள்ளைகளின் நிமித்தம் பெற்றோர்கள் இன்றைக்கு சமாதானமற்று போய் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, அருமையாய் உம்மிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் அநேக பேர் இருக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளின் நிமித்தம் பெற்றோர்கள் அதிகமாக கண்ணீர் வடித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்பா, பிள்ளைகள் இன்றைக்கு உலகத்தின் அசுத்தங்களுக்கும் பாவங்களுக்கும் இச்சைகளுக்கும் ஆண்டவரை கரைபடுத்தி ஆண்டவரை தங்களுடைய சரீரத்தை, தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கெடுத்து கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறது நிமித்தம், பலவிதமான போதை வஸ்துகளுக்கு பிள்ளைகள் அடிமையாக்கப்பட்டது நிமித்தம் ஆண்டவரே பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீர் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது சுவாமி. அப்பா, அந்த வேளையிலும் கூட எந்தெந்த பெற்றோர்கள் ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட பாவத்துக்குள்ளே விழுந்து விட்டார்களே, அவர்கள் விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே கண்ணீர் வடித்து கேட்கின்றார்களோ, அத்தனை பெற்றோர்களுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கும் என் தேவன் பதில் கொடுத்து சுவாமி உம்முடைய இரத்தத்தால கழுவி உம்முடைய இரட்சிப்பின் சந்தோஷத்தை இந்த பிள்ளைகள் நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுடைய உள்ளத்தை நீங்க தொடுங்க ஆண்டவரே.
எப்படி சுவாமி ஒரு சவுலை தொட்டு பவுலாக மாற்றி அற்புதத்தை செய்தீரோ, அதே வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு பெற்றோருடைய கண்ணீருக்கும் நீங்க பதில் கொடுத்து இந்த பிள்ளைகள் நிமித்தம் ஆண்டவரே, இந்த குடும்பத்திலே ஒரு சமாதானம் உண்டாகட்டும், ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும். குடும்பமாய் உம்மை தேடி உம்மை மகிமைப்படுத்தட்டும், உமக்கு சாட்சிகளாக நிறுத்தட்டும் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்யுங்க சுவாமி. நீங்க அப்படியாக இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய சந்தோஷத்தை நீ கொடுத்து அடையாளங்களாக அற்புதங்களாக இந்த குடும்பங்களை இந்த பிள்ளைகளை நீங்க நிலைநிறுத்த போறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் மகிமைப்படுவீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.